AR murugadoss இயக்கத்துல sivakarthikeyan நடிப்புல வெளியா இருக்கிற திரைப்படம் தான் மதராசி. அந்த திரைப்படத்தை பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த படத்துல நான் பர்சனலாக என்ஜாய் பண்ண சில விஷயங்களா இருக்கட்டும், அந்த படத்துல இருக்கிற பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் அண்ட் இந்த படம் ஓவராலாக எப்படி இருந்தது அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு ரிவ்யூவா இந்த வீடியோ இருக்க போகுது. முன்னாடி சொன்ன மாதிரி ar murugadoss இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் தமிழ் சினிமால ஒரு ஒரு படத்தை டைரக்ட் பண்றாரு அப்படின்றதுனால அது மேல ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்து எல்லாருக்குமே ஆட்டோமேட்டிக்கா இருந்தது. அதே மாதிரி ஆன் the other hand சிவகார்த்திகேயனுமே அமரன் மாதிரியான ஒரு தாறுமாறான ஒரு ஹிட் கொடுத்து வந்திருக்கிறாரு. அதுவும் ஒரு பயங்கர ஆக்ஷன் திரைப்படம் அண்ட் கன்சஸ் அப்படி இப்படின்னு இருக்குது. ஸோ இந்த ஒரு ரெண்டு காம்போவும் சேர்ந்ததுனால மதராசி மேல ஒரு எதிர்பார்ப்பு இருக்க தான் செஞ்சது. அதே மாதிரி துப்பாக்கி, அஞ்சான் மாதிரியான படங்கள் எல்லாம் நம்ம ரசிச்ச வித்யுத் ஜமால் இந்த படத்தையும் நடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி ஷபீர், நம்ம டான்சிங் ரோஸ் ஷபீர் அவரும் இந்த படத்துல ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கிறாரு. பிஜு மேனன் முக்கியமான ரோல் பண்ணியிருக்கிறாரு. ருக்மணி வசந்த் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திர ஒரு பட்டாளம் இந்த இதுல இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ அந்த ஒரு எதிர்பார்ப்போடு தான் போய் உட்கார்ந்திருந்தோம். படத்தோட ஓப்பனிங்லேயே நேர படத்தோட கதைக்கு போயிடுறாங்க. அண்ட் அந்த கதை தான் இப்போ நான் ஒரு சின்ன ஒரு ஷார்ட்டாக சொல்றேன். இதுல சின்ன ஸ்பாய்லர்ஸ் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க ஸ்பாய்லர்ஸ் வேணாம் அப்படின்னா இது கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சிண்டிகேட் வந்து எப்படியாச்சும் கன்ஸை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள புழக்கத்துக்குள்ள கொண்டு வரணும். தமிழ்நாட்டில் வந்து கன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமலே இருக்குது. இங்க சண்டை வந்தது அப்படின்னா ஒன்று கையால சண்டை போடுவாங்க, இல்ல கத்தியால சண்டை போடுவாங்க. கன்ஸ் அப்படின்ற ஒரு புழக்கத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்த கொஞ்சம் ஒரு அண்ட்ரஸ்டா நம்ம வச்சுக்கலாம் அண்ட் அது மூலமா நம்ம லாபத்தை ஈட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கன்ஸை கொண்டு வர பாக்குறாங்க. அதை தடுத்து நிற்கிறதுக்காக ஒரு கமாண்டோ டீம் வந்து இருக்குது. அண்ட் அந்த கமாண்டோ டீமை தலைமை தாங்கிறது தான் நம்ம பிஜு மேனன் இருக்கிறாரு. அந்த கண்டெய்னரை அவங்க எப்படி தடுக்கிறாங்க, அந்த கன்ஸை உள்ள எப்படி கொண்டு வராம இருக்கிறாங்க அப்படின்றதான் படத்தோட முழு கதையுமாவே இருக்குது. இந்த படத்துக்குள்ள sivakarthikeyan எப்படி வராரு, சிவகார்த்திகேயனுக்கும் இந்த கமாண்டோ டீமுக்கும் எப்படி ஒரு உறவு ஏற்படுது, அவங்களுக்குள்ள எப்படி ஒரு நட்பு வருது, அண்ட் அவங்களுக்கும் இந்த கன் கும்பலுக்கும் என்ன பிரச்சனையா மாறுது அப்படின்ற சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்டோரியா தான் இருக்குது. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவே தான் இந்த படத்தை ஃபுல்லாகவே கொண்டு போயிருக்காங்க. படத்தோட ஒவ்வொரு கேரக்டரையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அதுக்குன்னு ஒரு தனி ஹைப் கொடுக்கறது தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. வித்யுத் ஜமால் நம்ம எல்லாருக்குமே தெரியும். துப்பாக்கி படம் ரிலீஸ் ஆன டைம்ல மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் வித்யுத் ஜமாலுக்கு உருவாச்சு தமிழ்நாட்டில். எப்பா யார் யார் விஜய்க்கு ஈக்குவலாக ஒரு ஆரா கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறாரு இவர், யார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருந்தது. அந்த வித்யுத் ஜமாலோட இன்ட்ரடக்ஷனே ஒரு பயங்கரமான இன்ட்ரடக்ஷனாக இருக்குது. அவரை சுற்றி ஒரு நல்ல ஒரு ஹைப் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அதே மாதிரி sivakarthikeyan அந்த அதர் ஹேண்ட் என்னன்னா ஒரு பாட்டிலேயே இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. அந்த பாட்டில் இன்ட்ரடியூஸ் ஆயிட்டு சிவகார்த்திகேயன்ல சில இடங்கள்ல அந்த பழைய காமெடி sivakarthikeyan நம்மளால பார்க்க முடியுது. அவர் பண்ற அந்த சின்ன சின்ன சேட்டைகளா இருக்கட்டும், சின்ன சின்ன இன்னசென்ட்டான காமெடியா இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே நம்ம இதுல ரசிக்க முடியுது. அண்ட் இதுல சிவகார்த்திகேயனுக்கு ஒரு சின்ன மென்டல் இல்னஸ் இருக்குது. அண்ட் அந்த இல்னஸ் வந்து அவர் என்னென்ன மாதிரிலாம் செய்ய வைக்குது, அந்த மென்டல் இல்னஸ் மூலமா அவருக்கு அவரோட லைஃப்ல என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்றதையுமே இந்த படம் வந்து டீல் பண்ணியிருக்கு. இந்த படத்துக்குள்ள கொண்டு வர்றதுக்கு sivakarthikeyan அந்த ஒரு மென்டல் இல்னஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அந்த படத்துக்குள்ள sivakarthikeyan கேரக்டரை உள்ள கொண்டு வர்றது. இதுல ருக்மணி வசந்த் வந்து ஹீரோயின் ரோல் பண்ணியிருக்காங்க. த்ரூ அவுட் the movie வந்தாலும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெயிட்டேஜ் இருக்குதா அப்படின்னு கேட்டாலோ, இல்லை அவங்களோட கேரக்டர் ஆர்க் எதுவும் இருக்குதான்னு கேட்டாலோ அன்பார்ச்சுனேட்லி இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லும். ஐ மீன் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இந்தியன் சினிமா பல இடங்கள்ல ஹீரோயினுக்கு வந்து ஒரு மோனோட்டானஸான ஒரு கேரக்டர் இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இந்த ஒரு ஆக்ஷன் படங்களா இருந்தது அப்படின்னா ஒரு ஹீரோயின் வந்து விக்டிமா மட்டுமே தான் இருப்பாங்களே தவிர அதை தாண்டி அவங்களுக்கான ஒரு கேரக்டர் ஆர்க் அப்படின்றது அங்கே இருக்குதா இல்லையான்றது ஒரு பெரிய டவுட்டாக தான் இருக்குது. அண்ட் அந்த ஒரு விஷயமும் இதுல ஒரு சின்ன நெருடலாக தான் இருக்குது. முதல் ஹாஃப்ல வந்து கிட்டத்தட்ட நாலு பாட்டும் என்னவோ இருக்குது. பேக் டு பேக் அந்த படம் வந்து ஒரு ஒரு சைடில் ஆக்ஷன்ல நகர்ந்துட்டு இருக்கும்போது பேரலா அந்த லவ் போர்ஷனுமே போயிட்டு இருக்குது. அது சில இடங்கள்ல கொஞ்சம் சலிப்பு தட்ட ஆரம்பிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. நிறைய சாங்ஸ்லயே போகுது. கிட்டத்தட்ட ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் பாட்டுலயே போகுது அப்படின்றதும், அதுவும் இல்லாம அந்த பாட்டுக்கும் கதை நகர்ற வேகத்துக்கும் கொஞ்சம் பேஸ் டிஃப்ரென்ஸ் இருந்ததுனால அந்த இடங்கள்ல கொஞ்சம் சலிப்பு தட்டினதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதுல சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் இல்லையே இன்னும் கொஞ்சம் அமைச்சூரிஷா இருக்குதே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. குறிப்பா sivakarthikeyanக்கும் ருக்மணி வசந்துக்கும் ஒரு சின்ன ஒரு பிரேக்கப் மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும். அதுக்கு ருக்மணி வசந்த் சொல்ற காரணம் வந்து ரொம்ப கன்வின்சிங்கான ஒரு காரணமா இருக்காது. சும்மா ஓகே ரேட்டிங் இடத்துல பிரேக்கப் நடந்தாதான் இந்த கதை நகரும் அப்படின்றதுக்காக ஒரு காரணம் அந்த இடத்துல தேடி வச்ச மாதிரி இருந்துச்சு. அது ஒரு கன்வின்சிங்கான ரீசனாகவும் நமக்கு தெரியல. இப்படி இருக்க படத்தோட மிட் பாயிண்ட் வருது. அந்த மிட் பாயிண்ட்ல இன்டர்மிஷன்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஹை நமக்கு கிடைக்குது. அந்த இன்டர்மிஷன்லையுமே sivakarthikeyanோட ஒரு இன்னசென்ட்டான ஒரு பிளேயும் அதுல இருந்தது. அதுவுமே ரொம்ப ரசிக்கும்படியா இருந்தது. இன்டர்மிஷன்ல அவ்வளோ ஒரு ஹை சீக்வன்ஸ் சீ சீன் போயிட்டு இருக்கும்போது மொத்தமா தியேட்டரே உட்காந்து அவர் sivakarthikeyan பண்ற அந்த ஒரு காமெடிக்கு சிரிச்சது வந்து உண்மையாக ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்துச்சு. அதை சிரிச்சு முடிக்கிறதுக்குள்ள ஒரு சீரியஸான கான்வர்சேஷனுக்குள்ள போகுது. அந்த விஷயத்த ஏஆர் முருகதாஸா இருக்கட்டும் சரி, sivakarthikeyan இருக்கட்டும் சரி, ரொம்ப சிறப்பாகவே ஹேண்டில் பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப ரசிக்கும்படியா இருந்தது. படத்தோட இன்டர்வெல் வந்து ஒரு பயங்கர ஹைல வந்து முடிச்சாங்க. இப்பதான் நமக்கு ஒரு பிரச்சனை வரும். யூஸ்வலா ஐயோ படத்தோட செகண்ட் ஹாஃப் ஆரம்பிக்க போகுது, என்ன ஆக போகுது அப்படின்ட்டு. ஏன்னா கடந்த சில ஆண்டுகளா தமிழ் சினிமாவாக இருக்கட்டும் சரி, இந்திய சினிமாவாக இருக்கட்டும் சரி, செகண்ட் ஹாஃப்ல ஒரு டிப் ஆகிறத நம்ம அனுபவிச்சிருக்கோம். ஆனா அந்த டிப் வந்து இந்த இடத்துல ar murugadoss வந்து விடவே இல்லை. செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சது வந்து முடிவு வரைக்கும் ரஷ்லேயே போகுது. Back to back bangers, bomb throw பண்றதா இருக்கட்டும், கன்ஸ் யூஸ் பண்றதா இருக்கட்டும், கத்தி சண்டையா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபைட் சீன்ஸாவே முடிஞ்சது. செகண்ட் ஹாஃப் முழுக்க முழுக்க ஃபைட் சீன்ஸாலேயே நிறைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். மோர் தென் ஒரு seventy to eighty percentage of the second half வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைட்ல தான் இருக்குது. அண்ட் அதே மாதிரி இதுல ஒன்று ரெண்டு எமோஷனல் காட்சிகளுமே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃபாக இருக்கட்டும், செகண்ட் ஹாஃபாக இருக்கட்டும், அந்த எமோஷனல் காட்சிகள்ல டூ ஆர் த்ரீ வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு, ஒன் ஆர் டூ வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது வந்து சில ரைட்டிங்ல வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கான்சென்ட்ரேட் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு மாதிரி தோணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கும் முன்னாடியோ இல்லை லெட்ஸ் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த வசனம் மாதிரியே சில இடங்கள்ல வசனம் இருக்கிற நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அது வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்தா கூட நல்லாவே தான் இருந்திருக்கும். பட் ஆனால் அது படத்தை ஓவரால பெரிய லெவலில் பாதிக்கல அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர அது ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே வர்றதுனால முன்னாடி சொன்ன அந்த ஒரு நாலு பாட்டோட ஒரு கொடுத்த அந்த சலிப்போட இந்த ஒரு டைலாக்ஸ் கொடுத்த சலிப்புமே சேர்ந்து அப்படி மிக்ஸ் ஆயிருச்சு. செகண்ட் ஹாஃப்ல வந்து அதுக்கு நம்ம பூர்த்தி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் இதுல மிக முக்கியமான ஒரு நபர் யாருன்னா சுதீப் எலமன், படத்தோட சினிமாட்டோகிராஃபர். ஐயப்பனும் கோஷியும் பட நம்ம பார்த்திருப்போம், மலையாள மூவி. அந்த படத்துல சினிமாட்டோகிராஃபி ரொம்பவே முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுச்சு. அந்த சினிமாட்டோகிராஃபி இங்கே சூப்பராகவே எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். படத்துல சினிமாட்டோகிராஃபி ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அப்படின்னு தான் நம்ம சொல்லும். படத்துல எந்த ஃபைட் சீக்வன்ஸை நல்லா எலிவேட் பண்றதா இருக்கட்டும், படத்தை ஒரு பிரம்மாண்டம் காட்டுறதா இருக்கட்டும், படத்துல இருக்கிற ஒரு சஸ்பென்ஸ் எலமெண்ட்டை மெயின்டைன் பண்றதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள்ல சினிமாட்டோகிராஃபி ஒரு மிகப்பெரிய தூணாவே இருக்குது. பல இடங்கள்ல அது எலிவேட் பண்றதுக்கும் அந்த சீன்ஸை எலிவேட் பண்றதுக்கு சினிமாட்டோகிராஃபி ஒரு மிக முக்கியமான கருவியாகவே இருக்குன்னு சொல்லலாம். டெஃபினட்டா இதுக்கப்புறம் சுதீப் இளமோன் தொடர்ந்து பல தமிழ் படங்கள்லையும் வருவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த படம் வந்து ஒரு பயங்கரமான ஹிட்டா, ஐ மீன் அந்த சினிமாட்டோகிராஃபிக்காக மட்டுமே இந்த படம் வந்து மிகப்பெரிய லெவலில் பேசப்படும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. படத்துடைய சண்டை காட்சிகள், ஸ்டண்ட் கோரியோகிராஃபி அமேசிங்காக இருந்தது. சினிமாட்டோகிராஃபி எந்த அளவுக்கு அழகா அந்த படத்தை எலிவேட் பண்ணிச்சோம் அதே மாதிரி படத்தோட ஸ்டண்ட் கோரியோகிராஃபி ரொம்ப நல்லா இருந்துச்சு. கவின்குமார் பண்ணியிருக்கிறாரு. இதுல ரொம்ப ரசிக்க முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, படத்தோட முன்னாடி சொன்ன மாதிரி படத்தோட செகண்ட் ஹாஃப்ல வந்து கிட்டத்தட்ட எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சண்டை காட்சிகளாகவே நிறைஞ்சிருக்கு. ஸோ அப்படின்னும் போது ஏ என்னப்பா எல்லாருமே சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரே இடத்துலையுமே தோணாம ஒவ்வொரு ஃபைட்டுமே புதுசு புதுசா இருக்கு. அதுலயும் குறிப்பா ரெண்டு மூணு ஃபைட்லாம் அமேசிங்கா இருந்தது. எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும்னா வித்யுத் ஜமாலோட கேரக்டர், வித்யுத் ஜமால் கேரக்டரும் அந்த ஃபைட் சீனும் சேர்த்து நம்ம பேசிடலாம்னு நினைக்கிறேன். வித்யுத் ஜமாலோட கேரக்டர் வந்து இந்த டெஃபினட்டா துப்பாக்கியில நமக்கு கொடுத்த ஒரு ஹைக்கு ஈக்குவலான ஒரு ஹை இந்த படத்துலையுமே அவர் கொடுத்துருக்கிறாரு. படத்துல வித்யுத் ஜமால் வர்ற எல்லா சீன்ஸுமே தியேட்டர் ஃபுல்லாவே எந்திரிச்சு நின்று கத்துனதை நம்மளால அப்சர்வ் பண்ண முடிஞ்சது. வித்யுத் ஜமால் வந்து ஒரு ஃபைட் சீன், நிறைய ஃபைட் சீன்ல வந்து அவரை வந்து ஒரு பயங்கரமான இதாவே காட்டியிருக்காங்க. குறிப்பா தமிழ் சினிமால கடந்த சில ஆண்டுகளா இருக்கிற ஒரு மிகப்பெரிய கம்ப்ளைண்ட், வில்லனை ஏன்பா ஸ்ட்ராங்கா காட்ட மாட்டீங்க, வில்லன் ரொம்ப வீக்கா இருக்காரு அப்படின்ற ஒரு இது. இந்த இதெல்லாம் நீங்க ஒரு இடத்துலையுமே நம்ம பார்க்க முடியாது. படத்தோட ஓப்பனிங்ல இருந்து வித்யுத் ஜமால் இருக்காரு, படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்குமே இருக்கிறாரு. அவர் வர்ற எந்த ஃபைட்லையுமே வித்யுத் ஜமாலை யாராலையுமே வின் பண்ண முடியல. அவர் அமேசிங்கான ஒரு ஃபைட்டரா இருக்கிறாரு. படத்துல ஒரு ஸ்டண்ட் வந்து அவ்வளோ ரசிக்கும்படியா இருக்குது, ஏஸ்தட்டிக்கா ரொம்ப அழகா இருக்குது. அவர் வந்து பண்ற ஒவ்வொரு ஸ்டண்ட்டுமே என்னன்னா பாக்குறதுக்கே ஒரு ஹைக் இருக்குது. அவர் கன்ஸை ஹேண்டில் பண்ற விதமா இருக்கட்டும், அவர் ஸ்டண்ட்டை எந்த அளவுக்கு அழகா பண்ற எக்ஸிக்யூட் பண்ற ஒரு விதமா இருக்கட்டும். sivakarthikeyan வந்து ஆடியோ லான்ச்ல பேசியிருப்பாரு, வித்யுத் ஜமால் வந்து அந்த அளவுக்கான ஒரு ஸ்டண்ட் கொரியா, அவரே ஒரு பயங்கரமான ஸ்டண்ட் மேன் மாதிரி தான் இருப்பாரு.
அவர் அவரோட ஈக்குவலாக நம்ம ஃபைட் பண்ணுறதே ஒரு கஷ்டம் அப்படின்னு அவர் சொன்னார். அது என்ன கஷ்டம் அப்படின்றது இந்த படத்தை பார்த்தா தெரியுது. அதே மாதிரி அந்த ஸ்டண்ட் கோரியோகிராஃபி வர அந்த ஒரு பர்டிகுலர் சீன் அவருக்கு வந்து சின்ன ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்படி எந்திரிச்சு வெளியே போறாரு. வெளியே போனோடனே ஒரு ஃபைட் அவருக்கு வருது. அந்த ஃபைட் வந்து டெஃபினட்டாக சொல்றேன், இந்த வருஷத்தோட one of the best stunt choreography அப்படின்னு சொல்லிடலாம். படத்தோட அந்த ஃபைட் சீன்ல உள்ள எல்லா எலமெண்ட்ஸுமே நம்ம ரசிக்கும்படியா இருந்தது. அந்த ஃபைட் ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் ஆற வாரம் நிற்கவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஸோ இதெல்லாம் படத்தோடைய ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாகவே அமைஞ்சது. அனிருத்தோட இசை, அனிருத்தோட இசை முன்னாடி சொன்ன மாதிரி இந்த படத்துல சாங்ஸ் வந்து கொஞ்சம் லேகாக இருக்கிறது தெரிஞ்சது. படத்துக்கு ஹெல்ப் பண்ணலை அப்படின்றது நம்ம சொல்லிடலாம். பட் பேக்ரவுண்ட் மியூசிக்காக நிறைய இடங்கள்ல படத்தை வந்து மிகப்பெரிய லெவலில் எலிவேட் பண்ணியிருக்குன்னு சொல்லும். பட் ஆனால் சில இடங்கள்ல மியூசிக் வந்து கொஞ்சம் ஓவர் டூ பண்ணிட்டாங்களோ அப்படின்றதுமே நமக்கு தோணும். நிறைய இடத்துல ஜாரிங்காக இருக்கும். இந்த இடத்துல கொஞ்சம் அமைதியாக இருந்திருக்கலாமே, கொஞ்சம் மியூசிக் டவுன் ப்ளே பண்ணியிருக்கலாமே, கொஞ்சம் அண்டர் ப்ளே பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். அனிருத்தோட மியூசிக் இதில் மிகப்பெரிய பாசிட்டிவாக நம்மளால சொல்ல முடியல. பட் அஃப்கோர்ஸ் நிறைய இடங்கள்ல அனிருத்தோட மியூசிக் வந்து படத்துக்கு ஹெல்ப் பண்ணிச்சு. பட் ஆனால் சில இடங்கள்ல அந்த மியூசிக் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருந்திருந்தாலோ இல்லை அந்த மியூசிக் வந்து டிஃப்ரெண்ட்டாக போட்டிருந்தாலோ படத்தில் இருக்கிற அந்த சண்டை காட்சிகளாக இருக்கட்டும், அந்த எமோஷன்ஸ் நம்ம இன்னும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணியிருப்போமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பட் அஃப்கோர்ஸ் அனிருத் அனிருத் அவர் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மியூசிக் போடக்கூடியவர் தான். பட் இருந்தாலும் இதில் ஒன்று ரெண்டு மியூசிக் வந்து இதுக்கு முன்னாடி எங்கேயோ நம்ம கேட்டிருக்கோமே அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலும் இல்லை வர வைக்குது. பட் ஓவரால் படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம என்ஜாய் பண்ண முடிஞ்சது. படத்தில் ரெண்டு வில்லன் இருக்காங்க. ஒன்று வித்யுத் ஜமால், அஃப்கோர்ஸ் அவரை பற்றி பேசியாச்சு. இன்னொன்று வந்து நம்ம டான்சிங் ரோஸ் ஷபீர், பிரில்லியண்டான ரோல். வித்யுத் ஜமால் நமக்கு எந்த அளவுக்கு ஒரு அச்சத்தை கொடுத்தாரோ அதே மாதிரியான ஒரு அச்சத்தை கொடுத்தவர் தான் நம்ம ஷபீர். அவர் வர்ற எல்லா சீன்ஸுமே பயங்கர ஸ்கேரியான ஒரு சீன்ஸாக தான் இருக்குது. தொடர்ந்து அவரை வந்து அவ்வளோ ஈஸியாக பீட்டபிளான ஒரு வில்லன் கிடையாது அப்படின்றத தொடர்ந்து பல ஃபைட்டில் அவர் வந்து ப்ரூவ் பண்ணிட்டே இருந்தார். இந்த மாதிரியான ஸ்ட்ராங்கான வில்லன்ஸ் ரெண்டு பேர் இருக்கும்போது யூஸ்வலாகவே ஒரு சின்ன பிரச்சனை வரும். ரெண்டு வில்லன்ஸ்க்கும் ஈக்குவலான ஸ்பேஸ் கொடுக்கறது அப்படின்றது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்கும். ஸோ இதில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஷபீர் வந்து ஒரு அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாரு, ஒரு படத்தில் ஒரு அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாரு. வித்யுத் ஜமால் வந்து கொஞ்சம் காம் ஆயிடுறாரு. ஷபீர் டவுன் ஆகும்போது வித்யுத் ஜமாலோட ரைஸ் இங்கே வருது. ஸோ இந்த ரெண்டுமே ரொம்ப அழகாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. ரெண்டு வில்லன்ஸை எப்படி ஃபியர்ஸ்ஃபுல்லாக காட்டணும் அப்படின்றதுக்கு இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக இருக்குது அப்படின்ற மாதிரியே நம்ம சொல்லிடலாம். பட் ஓவராலாக படம் டெஃபினட்டாகவே ஒரு நல்ல படமாக தான் இருக்குது. இந்த வருஷம் வந்த ஒரு பிக் ஹீரோ படங்கள்ல இது வந்து டெஃபினட்டாகவே ஒரு பெட்டரான ஒரு படமாக தான் இருக்குது. ஏஆர் முருகதாஸுக்கு டெஃபினட்டாக அது ஒரு நல்ல ஒரு கம்பேக்காக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் சிவகார்த்திகேயனுமே அந்த அமரன்ல கொடுத்த செட் பண்ண அந்த ஒரு மார்க்கை இந்த இதில் செட் பண்ணிட்டாரான்னு கேட்டால் டெஃபினட்டாக நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். பட் டெஃபினட்டாகவே ஃபர்ஸ்ட் வாட்சில் பார்க்கும்போது இது வந்து ஒரு நல்ல வாட்சாக தான் இருந்தது. இந்த படத்தில் முன்னாடி சொன்ன மாதிரி சிவகார்த்திகேயனுக்கு ஒரு சின்ன மென்டல் இல்னஸ் இருக்குது. அண்ட் அந்த மென்டல் இல்னஸ் மூலமாக அவர் கொஞ்சம் ஃபியர்ஸாவோ கொஞ்சம் ஒரு அனிமல் மாதிரியாவோ பிஹேவ் பண்ணுறாரு. அண்ட் அதில் ஒன் ஆர் டூ சீன்ஸ்ல நம்மளால அந்த ஆள வந்தான் நந்தா கேரக்டர் வந்து நமக்கு ஞாபகப்படுத்துச்சு. குறிப்பாக அவர் வந்து கொஞ்சம் ட்ரிகர் ஆயிட்டு ஃபியர்ஸ்ஃபுல்லாக அவர் நடக்கும்போது அவர் தொடுறதுக்கு யாருமே நிற்க முடியல அப்படின்னும் போது அந்த ஆள வந்தான் சீனுமே நமக்கு ஞாபகப்படுத்துச்சு. அண்ட் இந்த படத்துடைய உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.